வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போதைக்கு 290 இடங்கள்ல பாஜக முன்னிலையில் இருக்கிறது. 229 இடங்கள்ல இந்தியா கூட்டணி முன்னிலையில் இருக்கிறது. ஸோ இது வந்து களம் காங்கிரஸுக்கு சாதகமா வருமா, இல்லை பாஜகவுக்கு சாதகமாகவே போயிடுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, பாஜகவுக்கு மெஜாரிட்டி வரவில்லை. அந்த ஒரு செய்தி மட்டும் சந்தோஷத்தை கொடுக்குது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இவர் வந்து ஒரு 18 இடங்கள்ல ஜெயிச்சிருக்காரு. 17 இடங்கள் நினைக்கிறேன். சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண். அதுக்கப்புறம் மகாராஷ்டிரால ஒரு 5-6 இடங்கள் வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஸோ 20 இடங்கள் வந்து பாஜக கூட்டணியில மற்ற கட்சியினர் வென்றிருக்கிறார்கள். ஒரிசா வந்து அவங்களுக்கு பெருசா கை கொடுத்துருக்கு. நம்ம சொன்ன மாதிரி ஒரிசா வந்து அவங்களுக்கு கை கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு இடம். இல்லைன்னா பாஜக வந்து 250 இடங்களுக்கு கீழே போயிருக்கும். ஸோ ஒரிசா அவர்களுக்கு கை கொடுத்திருக்கிறது. ஒரிசால அவர்களுக்கு ஆட்சிக்கும் வருகிறார்கள் அப்படிங்கிறதுனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுதுங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரிசா தான் 17 இடங்கள் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இது வந்து என்ன மாதிரியாக செல்லுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதிமுக கூட்டணியில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விஜய் பிரபாகரன் முன்னிலையில இருக்காரு, பாஜகல தருமபுரியில முன்னிலையில இருக்காங்க. ஸோ இந்த 2 இடங்கள் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பாஜக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் வெற்றியை தருகிறது. ஸோ விஜய் பிரபாகரனுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தருமபுரியில மட்டும் வெற்றி பெற இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. ஸோ இதுதான் கள நிலவரமாக இருக்கிறதுங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறது அதிமுக. ஏன்னா அதிமுக வந்து கள்ளக்குறிச்சியில கிடைக்கும், இங்கே கிடைக்கும்னாங்க. பட் அது ஒன்றும் பெரிய வித்தியாசத்தை அது தரவில்லை அப்படிங்கிறது தான். ஸோ ராகுல் காந்தி அவர்களுக்கு உத்தரப்பிரதேசம் கை கொடுத்திருக்கிறது. உத்தரப்பிரதேசம் மிகப்பெரிய ஒரு 42 இடங்கள்ல முன்னிலையில இருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு வித்தியாசமா இருக்கு. ஆனால் மத்திய பிரதேசமோ ராஜஸ்தான்ல கூட ஏதோ ஒரு 8-9 தொகுதியில காங்கிரஸ் முன்னிலையில் இருக்காங்க. உத்தராகண்ட், குஜராத் போன்ற மாநிலங்கள் கைவிட்டு விட்டன. அப்படி மட்டும் கைவிடாமல் இருந்திருந்தால் இந்நேரத்துக்கு காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 இடங்களுக்கு மேல முன்னிலையில இருந்திருக்கும். ஸோ ஒரு 3-4 மாநிலங்கள் ஒரு கீ ஸ்டேட்ஸ், அதுலலாம் வந்து நம்ம எதிர்பார்த்த இது ஹரியானால கூட 4-5 இடங்கள் பிஜேபி முன்னிலையில இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்கல. அதே போல டெல்லியும் வந்து அந்த 5-6 இடங்கள் வந்து டெல்லியில முன்னிலையில இருக்காங்க பாஜக. ஸோ இது எல்லாமே அவர்களுக்கு கை கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ கடைசி நேரத்துல இது ஒரு 20-30 தொகுதிகள் மாறுது அப்படின்னா நிச்சயமாக ஒரு இழுபறி உள்ள ஒரு நிலையா 20 தொகுதி தான், 20 சீட்ஸ் மாறுச்சு அப்படின்னாலே தலைகீழ மாறி போயிடும். ஏன்னா பாஜகவுக்கு இப்பவே 272 இடங்கள் வருதான்னு தெரியல. காரணம் வேறு மாதிரியாக சென்று கொண்டிருக்கிறது. பாஜகவுக்கு முன்னிலை கிடைக்குமானே தெரியல. ஏன்னா 272 இடங்களில் பாஜக மட்டுமே வெற்றி பெற வேண்டும். ஏன்னா 20 இடங்கள் தான் அதிகமா இருக்காங்க. அந்த 20 இடங்களும் சந்திரபாபு நாயுடு கோல் வச்சுக்கிறார். அதுக்கு அடுத்து இதுல மகாராஷ்டிரால இது ஷிண்டேவும் அஜித் பவாரும் ஒரு 4-5 இடங்களை வெற்றி பெறுகிறார்கள். அதை பார்க்கலாம், மற்றபடி எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல இன்னும் கிழக்கிந்திய மாநிலங்கள்ல பாஜக ஒரு சில இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறதை பார்க்க முடிகிறது. இதுவுமே ஒரு சாட்சியாகத்தான் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 38 இடங்கள்ல திமுக முன்னிலையில் இருக்கிறது. ஒன்று விஜய பிரபாகரன் விருதுநகர், இன்னொன்று தர்மபுரி பாஜக கூட்டணி. ஸோ இதில் இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய பெருசா ஒன்றும் இங்கே வென்றுவிட முடியாது அப்படின்னாலும் அவர்கள் பர்சன்டேஜ் வைஸ் அதிகமாக இருப்பார்கள் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா ஓரளவுக்கு தங்களுடைய இதை காட்டியிருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. பாருங்க, இதுல புதுச்சேரி பாண்டிச்சேரியில 30,000 ஓட்டுகள் வித்தியாசம் வைத்திலிங்கம் முன்னிலையில இருக்காரு. ஸோ அது பார்க்க நன்றாக இருக்கிறது. நாம் தமிழர் மூன்றாவது இடம், அதிமுக நான்காவது இடம் பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும். திருநெல்வேலியில கிட்டத்தட்ட 20,000 வாக்குகள் வித்தியாசத்துல ராபர்ட் புரூஸ் முன்னிலையில இருக்காரு. ஸோ இப்படி அந்த சூழல்கள் மாறிக்கொண்டே இருக்கிறதுங்க. அதிமுகவுக்கு நான்காவது இடம், மூன்றாவது இடம் நாம் தமிழர் கட்சி. அப்ப அதிமுக நிலைமை இப்படி ஆகி போச்சு. திருச்சிராப்பள்ளியில அதிமுக இரண்டாவது இடம். துரை வைகோ வந்து 75,000 வாக்குகள், 36,000 வாக்குகள் வித்தியாசத்துல அதிமுக இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ராணி ஸ்ரீகுமார் திமுக 1,23,000 வாக்குகள், கிருஷ்ணசாமி வந்து 70,000 வாக்குகள், கிட்டத்தட்ட 50,000 வாக்குகள் வித்தியாசத்துல முன்னிலையில இருக்காங்க ராணி ஸ்ரீகுமார். ஜான் பாண்டியன் 58,000 வாக்குகள் இருக்காரு. ஒடிசால கிட்டத்தட்ட பாஜக ஆட்சி அமைத்து விடும் போல் இருக்குது. கொஞ்சம் இழுபறி மாதிரி தான் இருக்கு. காங்கிரசும் பிஜு ஜனதாலும் சேர்ந்தால் ஆட்சி அமைக்கலாங்கிற மாதிரி இருக்கு போற போக பார்த்தா. பார்ப்போம். ராசா முன்னிலையில இருக்காரு நீலகிரி தொகுதி. அதே போல அதிமுக மூன்றாவது இடம். நம்ம சொன்னோம் இல்லையா, அதை முருகன் இவங்க ஒரு 10 இடங்கள்ல பாஜக மூன்றாவது இடம் வரும்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ பாஜக கூட்டணி எந்த அளவுக்கு வெற்றி பெற போகிறது அப்படிங்கிறது களம் மாறும். ஏன்னா இப்ப நீங்க தேர்தல் கமிஷன் வேற அவங்க கையில இருக்கு. அதனால ஒரு சில இடங்கள்ல முன்னிலை கின்னிலைன்னு சொல்லி கணக்கு காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மாறுமா மாறாதா அப்படிங்கிறது வந்து நேரம் போக போகத்தான் நமக்கு தெரியும். ஏன்னா எந்த அளவுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. தங்க தமிழ்ச்செல்வன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40,000 50,000 வாக்குகள் வித்தியாசத்துல முன்னிலையில் இருக்கார். நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்ததுதான். இது நாராயணசாமி மூன்றாவது இடம் அதிமுக.
நாம் தமிழர் கட்சி 4வது இடம். ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு வந்துட்டாரு. ஏன்னா 129 தொகுதிகளில் முன்னிலை பெற்று விட்டார் ஆல்ரெடி. அதே போல தஞ்சாவூர்ல திமுக முன்னிலை, முரசொலி 1,03,000 வாக்குகள், தேமுதிக 46,000, முருகானந்தம் 3வது இடம். அதே போல ஸ்ரீபெரும்புதூர்ல 1,10,000 வாக்குகள் பெற்றிருக்கிறார் டிஆர் பாலு. 68,000 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருக்காரு. ஸோ இது நன்றாகவே போய் கொண்டிருக்கிறது திமுகவை பொறுத்த வரைக்கும். நம்ம ஒரு 2-3 இடங்கள் டஃப் ஃபைட் இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். பட் அதே மாதிரி தான் இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். பட் பாஜக வந்து 350 இடம் வரும், 370 இடம் வரும் அப்படின்னு சொன்னவங்களெல்லாம் ஆளை காணுமே. எங்கப்பா போனீங்க எல்லாரும்? அந்த மாரப்பன் அவங்களெல்லாம் ஆளை காணுமே. ஒரு எலெக்ஷன் ரிசல்ட்டை பார்த்துட்டு பிஸியாக இருப்பாங்க போல இருக்கு. ஒரு 1:30 மணிக்கு மேலே வருவாங்க, நம்ம அவங்கள்ட்டையும் பேசுவோம், நிச்சயமாக பேசுவோம். இப்போ கள நிலவரம் வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலையில தான் இருக்கு காங்கிரஸுக்கு. ஆனால் ராகுல் காந்தி 2 இடங்கள்லையும் முன்னிலையில இருக்காரு. பட் பார்க்கலாம். விழுப்புரம் வந்து 12,000 வாக்குகள் வித்தியாசத்துல விசிக முன்னிலையில இருக்கு. அதிமுக நல்ல வாக்கு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க விழுப்புரத்துல. விருதுநகர்ல 2000 ஓட்டு வித்தியாசத்துல தேமுதிக முன்னிலையில் இருக்கு. அது வேண்டுமானாலும் மாறலாம். 2000 வாக்குங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. தருமபுரியில 15,000 வாக்குகள் வித்தியாசத்துல முன்னிலையில இருக்காங்க. நிதின் கட்கரி முன்னிலையில இருக்கார் நாக்பூர்ல. பார்ப்போம். பாண்டிச்சேரி வந்து 30,000 ஓட்டு வித்தியாசத்துல முன்னிலையில இருக்கார் வைத்தியலிங்கம். இதுதான் கள நிலவரமாக இருக்கிறதுங்க. ஒடிசால 65 பாஜக, அதாவது சட்டமன்றத்துல. காங்கிரஸும் இவங்களும், ஆஹா கரண்ட் போயிடுச்சுங்க. ஒரே ஒரு ஃபேஸ் தான் இருந்து அதுவும் போயிடுச்சு. சரி ஓகே, கரண்ட் இருக்கிற வரைக்கும் பேசுவோம். இல்லை இருங்க வரேன், அப்படியே ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, லைவ்லேயே இருங்க. நான் ஃபேஸ் மட்டும் மாத்திட்டு வரேன். நான் ஃபேஸ் மாத்தினா கூட அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். சில நேரங்களில் சில மனிதர்கள் போல் அப்படிதான் இருக்கும். ஒரே ஒரு ஃபேஸ் தான் இருந்து அதுவும் போயிடுச்சு போல இருக்க. ஒரே ஒரு ஃபேஸ் தான் இருந்து அதுவும் போயிடுச்சு. போங்கடா. ஓகே, நம்ம இதை முடிச்சு நான் வந்து திரும்ப ஒரு 1:30 மணிக்கு வரேன். கிளம்பிட்டு தான் வச்சுக்கோங்களேன், 1 மணிக்கு வரேன். நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை பேசுவோம், அனலைஸ் பண்ணுவோம். ஸோ தேர்தல் நம்ம எதிர்பார்த்த மாதிரி போகலை அப்படின்னாலும் இவங்க கருத்து கணிப்பு அந்த மாதிரி 350 இடங்கள், 370 இடங்கள் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் நடக்கல. ஸோ அந்த வகையில ஒரு சிறப்பான விஷயம்தான்.
நாடாளுமன்ற தேர்தலில் கொள்கை சார்ந்த அரசியலை தமிழகத்தில் வெல்லும் என்பதை உணர்த்திய மக்களுக்கு நன்றி. பயங்கரமா கலக்கிறாப்லே பாலமுருகன், பாருங்க சூப்பரா கலக்கிறாப்ல. நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள், கடைசியில் பாஜக தான் வெற்றி வரும். அப்படிதான் இருக்கும். ஆனாங்க பாஜக மெஜாரிட்டி வரலைங்க, 272 அவங்களுக்கு வரல. கூட்டணி கட்சிகள் சேர்த்து தான் 290 இடங்கள்ல அவங்க முன்னிலையில இருக்காங்க. ஸோ இது மாறலாம். கோவையில் ஆட்டுக்கு பிரியாணி ரெடின்றார் பாலராஜ். பாஜக வட இந்தியாவில் விட சீட் தென்னிந்தியாவில், அதாவது தென்னிந்தியாவில ஒரிசால அதிகமா இருக்கு. இதுல கர்நாடகால 20 இடங்கள் வாங்குவாங்க போல இருக்கு. ஆந்திரால வந்து சந்திரபாபு நாயுடு அதிகமான சீட்டு ஜெயிச்சிருக்காரு. சந்திரபாபு நாயுடு அதிகமான சீட் ஜெயிச்சிருக்காரு. ஸோ அது வந்து அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை தருகிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நம்ம லைட்டிங் தாங்க இப்போ இதுல பார்த்தா நான் பயங்கர பிரைட்டா இருக்கேன் மொபைல் போன்ல இல்ல. ஓகே, அண்ணாமலைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அதாவது நிச்சயமாக அண்ணாமலை அவர்கள் வந்து ஐபிஎஸ் படிச்சுட்டு 11 வருடங்கள் வேலை செஞ்சுட்டு இப்போ வந்து அரசியலில் இறங்கி இருக்கார். நல்ல விஷயம்தான். பட் அவருக்கான வெற்றி கருத்து மாறுபாடுகள் இருந்தாலும் அண்ணாமலை அவர்களுக்கு அரசியலில் அவர் நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தோடு அவருக்கு நான் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு ஸ்டபனா இருக்கார். இப்போ ஜெயலலிதா அவர்கள் மாதிரி அவரும் ஒரு ஸ்டபனான தலைவர் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஸோ அந்த வகையில் அவர் அரசியலில் நீண்ட கால பயணம் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறலாமா? ஏன்னா கரண்ட் வரவில்லை, திடீர்னு கரண்ட்டை கட் பண்ணிட்டானுங்கள. ஏதாவது மோசடி நடக்குதோ, கவுண்டிங்ல ஏதாவது மாற்ற போறீங்களாடா டேய் பார்த்துக்கணுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஓகே, பார்க்கலாம். மக்கள் நிறைய பேர் காணுமே. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் எப்படி பாஜக சாதகமாக அமைந்தது, முதல்வரை கைது செய்து சிறையில் அடைத்த பின்னும் எப்படி மக்கள் வாக்களித்தார், அதாங்க ஆச்சரியமா இருக்குங்க, ஆச்சரியமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. என்னோட உண்மையான போட்டோ இப்பதாங்க தெரியுது. அந்த கேமரால கொஞ்சம் டல்லா இருக்கு, அந்த கேமரா மாத்தணும்னு நினைக்கிறேன். அப்போ இதுல நல்லா இருக்குல்ல, இந்த லைட் வெளிச்சத்துல நல்லா இருக்கு. ஒருவேளை இந்த லைட் செட்டிங்கை மாத்தணுமோ? Okay, thank you, thank you Balamurugan. என்னையே வெக்கப்பட வைக்கிறீங்களப்பா. ஓகே, எப்போ வேணா கட் ஆகலாம், நான் பேசிடுறேன். அப்படி இல்லாட்டி நம்ம வந்து will talk after 1:30. கொஞ்சம் நான் வெளில போயிட்டு வந்துடுறேன். அதாவதுங்க நம்ம 300 350ன்னு சொன்னாலும் ஒருத்தனையும் ஆளை காணோம், எங்கடா போனீங்கன்னு கேட்க வேண்டியதா இருக்கு. மோடிக்கே காலையில ஒரு இதை காட்டானுங்கிற 6000 ஓட்டு வித்தியாசத்துல ட்ரைல் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ட்ரெயிலிங் வந்து எல்லாருக்குமே நடக்கும், பட் அவர் மோடிக்கேவா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஓபிஎஸ்க்கு இனிமேல் சான்ஸ் கிடைக்கிறது வாய்ப்பு இல்லை நாகா, வாய்ப்பு மிக குறைவு தான். பார்க்கலாம். ஓகே கைஸ், மீண்டும் வந்து நம்ம மத்தியானம் ஒரு 1:30 மணிக்கு நான் லைவ் வரேன், மீண்டும் பேசுவோம். அதுக்குள்ள எல்லாமே செட் ஆயிரும், நம்ம ஓரளவு கரெக்டான செய்தியை சொல்லிவிடலாம். ஸோ மீண்டும் சந்திப்போம். நன்றி, நன்றி. Thank you all and bye to you.